மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி. இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா வீட்டில் நல்லா பேசுவார், ஸ்கூலுக்கு போனால் மறந்துடுவார், பயப்படுவார், அல்லது வீட்லேயே கூட ஞாபகம் மறதி இருக்கலாம். சில குழந்தைகள் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, உடல் மெலிந்தும் காணப்படுவாங்க. சில குழந்தைகள் உடல் பருமனாக இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக, சொல்லப்போனால் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இப்படி எல்லா மாறுபட்ட விஷயங்களும் குழந்தைகளிடம் இருக்கும். ஒரு குழந்தை இப்படி, ஒரு குழந்தை அப்படி. அப்போது அந்த மாதிரி குழந்தைகளை நம்ம எப்படி வீக்காக இருக்கிற குழந்தைய, இல்லை ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தைய ஜென்ரல் ஹெல்த்தும் பார்க்கணும், அவங்களோட மைண்டும் பார்க்கணும். அப்போ எப்படி அவங்கள நம்ம கொண்டு போகிறது, வழிமுறைப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலாக அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா விளையாட விடணும். ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி விளையாட விடணும். பெரியவங்களும் கூட சேர்ந்து அவங்கள என்கரேஜ் பண்ணணும். சரி, சப்போஸ் நம்ம சொல்லி கொடுக்குறோம், அப்போது ஒரு சில தவறுகள் செய்யலாம் குழந்தைகள். அப்போ நம்ம அவங்கள திட்டக்கூடாது. கோபமாக திட்டுறது, மிரட்டுறது, அடிக்கிறது, அது ஸ்கூல்லேயும் சரி வீட்லேயும் சரி அப்படி பண்ணக்கூடாது. இப்போ ஸ்கூலில் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஓரளவுக்கு நல்லதாக கைட் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது நம்ம பேரண்ட்ஸ் எப்படி அப்படின்னா திட்டக்கூடாது, தட்டி கொடுத்து அடடா அப்படியா கண்ணா மிஸ் பண்ணிட்டியா, சரி ஓகே ஓகே இது நம்ம கரெக்ட் பண்ணலாப்பா, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு ஒரு முறைக்கு நான்கு முறை நம்ம கோவப்படாமல் அன்பாக சொல்லி கொடுத்து உட்கார வச்சு பிடிச்சி தான் பண்ணணும். கூட ஹெல்த் விஷயம் பார்க்கணும், ஃபுட்டு விஷயம் பார்க்கணும். அதே போல் அவங்களுக்கு வந்து சில சில கதைகள் சொல்லி அதை மற்றவங்களுக்கு சொல்ல சொல்லணும். அப்புறம் சில சின்ன சின்ன விளையாட்டுகள், புதிர்கள் அப்படி நம்ம அவங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி புதிய புதிய விளையாட்டுகள்லாம் சொல்லி கொடுத்து, அதாவது பிரெயினில் நிறைய ஏற்ற முடியும். இதுவே அதிகம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ நம்ம பிரெயினில் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிடும். அதனால அவங்களுக்கு பக்குவமாக கொஞ்சம் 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 மாற்றி மாற்றி சொல்லணும். அதே போல் இப்போ நைட்டில் ரொம்ப தூங்குறது இல்லை குழந்தைகள், செல்ஃபோன் பார்க்குறாங்க, டேப் வச்சுக்கிறாங்க, லேப்டாப் வச்சுக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்க. அதாவது அவங்க கவனம் முழுவதும் இது மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால அவங்களுக்கு நம்ம கண்டிஷன் போடுறோம், உனக்கு ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவர் தான் நீ வந்து டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பெரியவங்க பார்க்குறது முதல்ல நிப்பாட்டணும். அப்போது அதுலேயே அவங்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை போட்டு காமிக்கிறது. அப்போ அதில் அவங்களுக்கு ஈடுபாடு நல்லா வரும். நீங்கள் சொல்லி கொடுக்காதெல்லாம் அவங்க டிவியில் பார்த்து கற்றுப்பாங்க. பொதுவாக மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியான சூழலில் குழந்தைகள் இருக்கணும். ஃபேமிலியே எப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் இருக்குந்தான். ஆனால் அது குழந்தைகள் முன்னாடி காமிச்சு நம்ம பெரியவங்க சண்டை போடுறது, திட்டுறது, கோபமாக பேசுறது, நம்மளோட பிரச்சனைகளை வந்து பெருசுப்படுத்தி பெருசாக அப்போ குழந்தைகள் முன்னாடி அதெல்லாம் நம்ம ப்ளே பண்ணவே கூடாது. அது மாத்திரம் இல்லை, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்திக்காக பாருங்க ஹெல்த் ஜாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். அதே போல் இது ஹெல்த் கிரானியூல்ஸ் அப்படின்னு கொடுக்குறோம். அது குழந்தைகள் ஒல்லியாக இருந்தால் அவருக்கு என்ன மாதிரி கொடுக்கணும், குண்டாக இருந்தால் அவருக்கு எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு பாகுபாடு பார்த்து தான் கொடுக்கணும். அந்த வகையில் இதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். சின்ன சின்ன மெடிசின்ஸ் மெயினாக டயட்டு சொல்லித்தரோம், உடற்பயிற்சி சொல்லித்தரோம், முத்ரா சொல்லித்தரோம். அதெல்லாம் செய்த குழந்தைகள் ஒரு மாதத்திலே நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருப்பதாக அவங்களோட தாத்தா பாட்டி பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது சாதாரணமாக நீங்கள் பால் கொடுக்குறீங்களே, அதில் மஞ்சத்தூள் போட்டு கொடுக்க, அதே போல் ப்ரொக்கோலி, அக்ரூட்டு, நல்ல சீரான உடற்பயிற்சி செய்யணும், நல்ல கேரட்டு, பீட்ரூட்டு, அது மாத்திரம் இல்லை, நல்ல போதுமான தூக்கம் இருக்கணும், விட்டமின் கே நிறைந்த உணவுகள் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஒமேகா த்ரீ கொடுக்கணும், விட்டமின் இ கொடுக்கணும். இப்போ மீனில் ஒமேகா த்ரீ இருக்குது, மீன் சாப்பிட்றவங்க அது சாப்பிடலாம். அப்படி நான்வெஜ்ஜு எடுக்காதவங்க வெஜ்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, வரும்போது சொல்லி கொடுப்போம். இப்போது விட்டமின் இ, கொட்டை வகைகள் இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சுண்டல் இது மாதிரி கொடுக்கணும். இது மாத்திரம் இல்லை, இப்போது ஹெல்த் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து நம்ம காந்திஜி நேச்சர் கியூர் சென்டரில் ஒரு ஒரு பதினஞ்சு ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும். அதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சியும் நீங்கள் கொடுக்கலாம், அல்லது பாலில் போட்டு கொதிக்க வச்சியும் கொடுக்கலாம். இனிப்புக்கு கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்போது அந்த குழந்தைக்கு வேண்டியான அத்தனை விட்டமின்ஸ் மினரல்ஸ் உண்டான ஃபுட் சப்ளிமெண்ட்ரி தான், மருந்துன்னு நினைக்க வேண்டாம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். ஆக மொத்தம் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க வேண்டியான முயற்சிகள் கட்டாயம் எடுத்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். அது ஒரு மாதத்துலேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அதை கடைப்பிடிக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உடற்பயிற்சியெல்லாம் சின்ன சின்ன எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கிடையாது. காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் குழந்தைங்களை உட்கார வச்சு அந்த உடற்பயிற்சி, அந்த முத்ரா சொல்லி கொடுக்கணும். உணவில் நம்ம இது கான்சன்ட்ரேஷன் பண்ணோம். இப்போ ஆக மொத்தம் சொன்ன அத்தனைகளையும் கடைபிடித்தால் நிச்சயமாக குழந்தைகள் ஒவ்வொரு மாதமும் ஞாபக சக்தி, படிப்பு, மார்க் எடுக்கிறது எல்லா விஷயத்துலையும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.